Hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. இன்றைக்கான கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி வீடு கதையை பார்க்கலாம், சரிங்களா? ஓடி ஆடி வேலை செய்த பின் மூலையில் ஒதுங்கி கிடப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான விடையை இந்த கதை முடிகிறதுக்குள்ளே யோசித்து யாராவது பதில் சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம், சரிங்களா? சரி, இன்றைக்கான கதைக்கு பார்க்கலாமுங்களா? இன்றைக்கான கதை என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே நல்லது தான் செய்கிறோம், நம்ம எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் நம்மக்கிட்ட உதவியை வாங்கிட்டு நம்மளுக்கே துரோகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த கதை, சரிங்களா? எத்தனை பேர் வந்து நான் எவ்வளவோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், என்னோடய ஹெல்ப்பெல்லாம் வாங்கிக்கிட்டான், எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வாழ்க்கையில் புலம்பிகிட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து வேறு ஒருத்தருக்கு வந்து ஒரு பாடமாக இருக்கலாம் இல்லைங்களா, இல்லை உங்களை மாதிரி ஏமாறாவும் இருக்கலாம் இல்லைங்களா, அவங்களுக்காக தான் கேட்குறேன், சரிங்களா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஏழை மீனவன், அவனுக்கு ஒரு மனைவி, மூன்று பெண் பிள்ளைகள், சரிங்களா? அவர் எப்படின்னா ரொம்பவுமே ஏழ்மையில் இருந்தாலும் தன்னோட நேர்மையிலும் அவரோட கடமையிலும் ரொம்ப கண்ணியமாக இருப்பார். எப்பயுமே யாரையும் ஏமாற்றி செய் எதையுமே வந்து வாங்க மாட்டார், பொய் சொல்ல மாட்டார். முதல் முதலாக கடவுள்கிட்ட எல்லாருமே மீன் பிடி தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கடல் தான் கடவுள் இல்லைங்களா? அதனால் கடல் மீது கடவுளாக ரொம்பவுமே பக்தி கொண்டவர். ஊரில் எல்லாருமே வந்து அதிக விலைக்கு மீன் விற்றாலும் இவர் வந்து நியாயமான விலைக்கு மட்டும்தான் விற்பார். அதுவும் ஒரு கொள்கையோட மீன் பிடிக்கிறவர். என்ன கொள்கைன்னு கேட்குறீங்களா? அவர் வந்து கடலுக்கு போனாருன்னா நாலு முறை மட்டும்தான் வலை வீசுவாராம். அந்த நாலு முறையில் எவ்வளோ மீன்கள் மாட்டுதோ அது மட்டும்தான் அவரோட வருமானம். அவர் வந்து அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் மீன் பிடிச்ச தொழிலில் இது வரைக்கும் நாலு முறைக்கு அதிகமாக இது வரைக்கும் அவர் வந்து வலை வீசினதே கிடையாதாம். அவர் விற்று அதில் எவ்வளோ பணம் வருதோ அதை வச்சு தன் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்தார். அதனால் எப்போவுமே ஏழ்மையில் இருப்பார். அவர் இன்றைக்கி மீன்கள் இருக்கா இல்லையோன்றது அவரோட இது கிடையாது. கடவுளாகிய கடலை நம்ம வந்து அதிகமாக வற்புறுத்தவும் கூடாது, அதிகமாக கஷ்டப்படுத்தவும் கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டவர். அதனால் அவங்களோட பசங்களுக்கு வந்து அரை வயிற்று கஞ்சியே ஆவது ஊற்றணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லாருக்கிட்டையும் இருப்பார். ஆனால் ஒவ்வொரு முறையும் கடலுக்கு போகும்போது, இறைவா என்னோட பசங்க வந்து ஒரு வேளை சாப்பாடாவது முழுமையாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு தான் போவாராம். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கடலுக்கு போகிறாரு. கடலுக்கு போகும்போது வந்து கட இறைவன்கிட்ட வேண்டிக்கிறாரு, கடவுளே இன்றைக்கி வந்து நிறைய மீன்கள் பிடிக்கணும், என்னோடய பிள்ளைகளுக்கு வந்து நிறைய சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு கடலுக்கு போவாராம். சரின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு முறை வலை வீசுவாராம். வீசும்போது வந்து ரொம்ப வெயிட்டாக ஏதோ மாட்டுமா. இவர் நினச்சிப்பாராம், ஓ ஏதோ வெயிட்டாக ஒரு மீன் மாட்டியிருக்கு, கடவுள் நம்மளுக்கு கண் திறந்துட்டாரு அப்படின்னு நினச்சிப்பாராம். அதை கஷ்டப்பட்டு இழுத்து எடுத்து படகுக்குள்ளே போட்டு பார்த்தா அது வந்து ஒரு கழுதையின் சவமா. அந்த கழுதை இறந்து போய் உள்ளே இருந்திருக்கு. அதுதான் இந்த வலையில் மாட்டியிருக்கு. ஐயோ சாமி, என்னோ என்னோட வாழ்க்கையை பார்த்தீங்களா, நானே கஷ்டப்பட்டு குடும்பத்திலேருந்து வந்தவன், என்னோட என்னோட கஷ்டத்தை உன்னா இறைவன் சோதிக்கிறானே நினச்சிட்டு அதிலிருந்து அந்த கழுதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு திரும்பவும் வலையெடுத்து இரண்டாம் முறையாக வீசினாராம். வீசும்போது வந்து ஒரு பழைய பீங்கான் பாத்திரங்கள் எல்லாம் கிடைக்குமா. அதுதான் அவனோட இரண்டாம் முறை வீசும்போது கிடைக்குமா. மூன்றாம் முறை வீசலான்னு நினைக்கும் போது வந்து கடவுள் வந்து எனக்கு மட்டுமே ஏன் இன்னைக்கு இவ்வளோ சோதனை தரான்னு தெரியலன்னு சொல்லிட்டு மூன்றாம் முறை வீசுவானா. மூன்றாம் முறை ஒன்றுமே சிக்காதான். அவ்வளோதான், இன்னைக்கு வந்து நம்மளோட பிள்ளைகள் எல்லாமே பட்னி கிடைக்க போகிறாங்க. இது வரைக்கும் வெறும் அ அரை வயிற்று கஞ்சியாவது குடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அன் இன்னைக்கு வந்து அதுவும் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் பட்னி தான் நினச்சிக்கிட்டு திரும்பவும் நான்காம் முறை வலை வீசுவாராம். வீசும்போது வந்து அப்போவும் ஏதோ கனமான பொருள் மாட்டின மாதிரி தெரியுமா. கடவுள் நம்ம வேண்டுனதுக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல பலனாக கொடுத்துருக்காரு, மூணு முறை சோதிச்சுட்டு நாலாம் முறை நல்லபடியாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சந்தோஷத்தில் இழுத்து வலையை எடுத்து படகுக்குள்ளே போட்டு பார்த்தா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா கொக்கு மாதிரி ஒரு கழுத்து கொண்ட ஒரு செம்பு குடம், சரிங்களா. அதை பார்த்த உடனே இவனுக்கு ஒரே ஆச்சரியம். அந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா அரசு முத்திரை குத்தின ஒரு மூடி இருக்கான். ஓ, இது வந்து அரசர்கள் வந்து யாரோ தவற விட்டுருக்காங்க, இதுக்குள்ளே வந்து நிறைய பொற்காசுகள் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ரொம்ப ஆசையோட கரைக்கு வந்து அந்த செம்போட கழுத்து பகுதியை திறந்து பார்க்குறாராம். பார்த்த உடனே உள்ளே வந்து நிறைய தங்க காசுகள் தான் இருக்கும்னு நினச்சிட்டு திறக்க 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 அது உள்ளே இருந்து ஒரு வெண்புகை போல போல அப்படியே கிளம்பி வருமாம். ஐயோ சாமி, ஏதோ கி பேய் தான் அடைச்சி வச்சுருந்துருக்காங்க போல், நம்ம தான் தெரியாமல் அதை திறந்துட்டோன்னு சொல்லிட்டு பயத்தில் அதை தூக்கி போட்டுட்டு மீனவன் ஓட ஆரம்பிச்சிருவாராம். கொஞ்ச நேரம் ஓடின உடனே அதுக்குள்ளே இருந்து ஒரு பூதம் வருமாம். வந்து அவனை வந்து உன்னை எப்படியோ நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த கோவத்துக்கு உடனே நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுமா. என்ன இது வந்த உடனே நம்மளை கொல்லணும்னு நினைக்கிது, நம்ம என்ன பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஓடுவான். பின்னாடியே பூதம் துரத்திக்கிட்டே போகுமா. கடைசியில் பூதம் ஜெயிச்சிடும், மனிதன் தோத்துருவான். ஐயா பூதராஜா பூதராஜா, என்னை வந்து ஏன் கொல்றீங்க, நான் எந்த பாவமுமே பண்ணலையே, அப்புறம் ஏன் எனக்கு தெரியாமையே நான் உங்களுக்கு நல்லது தானே பண்ணியிருக்கேன், அப்புறம் ஏன் என்னை வந்து கொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்குமா மீன் மீனவர். அதுக்கு வந்து நீ என்ன பாவம் பண்ண புண்ணியம் பண்ணலாம் எனக்கு தெரியாது, நான் வந்து உன்னை கொல்ல போகிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மீனவனை எடுத்து தன்னோட பெரிய வாய்க்குள்ளே போடலான்னு சொல்லிட்டு பக்கம் போகும்போது வந்து ரொம்ப சத்தமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்களாம். என்ன அப்படின்னா, ஐயா இறைவரே, உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, யார் வயிற்றுலையும் அடிக்கலை, யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் நான் கொடுக்கல, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் இருந்திருக்கேன். இது வரைக்கும் கடல் மாதாவான இறைவனை கூட நான் வந்து கஷ்டப்படுத்தினது கிடையாது. என்னோட பிள்ளைகள் வந்து அரை வயிற்று கஞ்சிக்காக நான் வழி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நானும் இறந்து போயிட்டேன்னா என் பிள்ளைகளும் இறந்து போயிடுவாங்க, என் குடும்பமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக கத்த ஆரம்பிச்சிருவாராம். உடனே அதை கேட்டுகிட்டே இருந்த அந்த பூதம் வந்து ஒரு நிமிஷம் மெதுவாக அமைதியாகி அவனை கீழே போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக இருக்குமா. என்னடா இப்படி கத்தின உடனே மீன் எனது பூதம் அமைதியாயிடுச்சே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து, சரி உன்னை நான் கொல்ல போகிறேன், இருந்தாலும் நான் ஏன் கொல்றேன் அப்படி என்னோட வரலாறு என்ன அப்படின்னு நீ தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுமா. உடனே இந்த மீனவன் நினச்சிப்பானா, இவன் சொல்கிற கதையிலிருந்து நம்மளுக்கு ஏதாவது சாதகமான ஒரு வழி கிடைச்சா அதை சொல்லி நம்ம தப்பிச்சிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப நுணுக்கமாக அந்த கதையை கேட்க ஆரம்பிப்பாராம் மீனவர். பூதமும் தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்குமா. நான் வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் யாராலையும் கொல்ல முடியாத பூத குடு சந்ததியை சார்ந்தவன். என்னை வந்து எங்களோட என்னையும் என்னோட இனத்தையும் வந்து அந்த நாட்டு அரசருக்கு பிடிக்கலை. அதனால் என்ன பண்ணாருன்னா என்னை வந்து இந்த ஜாடிக்குள்ளே போட்டு அடைச்சி ஆழ்கடலை எடுத்துகிட்டு போய் வீசிட்டாரு. இந்த ஆழ்கடலில் இருக்கும்போது நூறு வருஷத்துக்குள்ளே யாராவது என்னை வந்து காப்பாற்றினாங்க விடுவிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய செல்வமும் நிறைய பரிசும் தரலான்னு இருந்தேன். ஆனால் அந்த நூறு வருஷங்களும் என்னை யாரும் காப்பாற்ற வரல. சரி, நானூறு வருட வருடங்கள் கழித்தாவது என்னை யாராவது வந்து காப்பாற்றினாங்கன்னா அவங்களுக்கு பேரும் புகழும் அரசாங்க பதவியும் நான் தரலான்னு இருந்தேன். அப்பவும் யாரும் என்னை காப்பாற்ற வரலை. ஆறுநூறு வருடங்கள் கழித்து என்னை யாராவது தொட்டாங்கன்னா தொட்ட அடுத்த செகண்டே அவங்கள நான் கொடூரமாக கொன்னுடுவேன்னு நினச்சிட்டே இருந்தேன் அப்படின்னு சபதம் எடுத்தேன். எடுத்த உடனே நீ திறந்துட்ட அப்படின்னு சொல்லி முடிக்குமா பூதம். அதை கேட்ட உடனே பூதம் வந்து மீனவன் வந்து அடப்பாவி அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஏன் இத்தனை வருஷங்களாக ஆழ்கடலில் யாரும் மீன் பிடிக்கல, அதனால இவன் மாட்டல. சரி, பூதங்கள் வந்து என்னதான் உருவத்தில் ரொம்ப பெருசாக இருந்தாலும் மூளையில் ரொம்ப சின்னது தான், யோசிக்கும் திறன் முட்டாள் தன்மை வந்து பூதங்களுக்கு ரொம்பவுமே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட கதையிலிருந்து அவர் தெரிஞ்சுக்கிட்டார். சரி, உடனே என்ன பண்ணுவாருன்னா பூதத்துக்கிட்ட, ஏப்பா நீ சொல்கிற கதையெல்லாம் நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அதுக்கு வந்து நான் நம்பணுன்னா எப்படி, நீ என்ன நான் என்ன பண்ணால் நீ நம்புவ அப்படின்னு சொல்லிட்டு பூதம் கேட்குமா. ஏப்பா நீ வந்து பூமிக்கும் ஆகாயத்துக்கும் இவ்வளோ பெரிய உருவமாக இருக்க, இப்படி இருக்கவன் இத்தனோண்டு ஜாடிக்குள்ளே நீ எப்படி போன, இத்தனை வருஷம் நீ அந்த ஜாடிக்குள்ளே இருந்த அப்படின்னு சொன்னால் நான் நம்பணுமா, முட்டாளா நான்? நீ இந்த மாதிரி பொய் சொன்னேன்னா உன்னோட பூத ஜ தலைமுறைக்கே செய்த ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொஞ்சம் உசுப்பேத்தி விடுவாராம் மீனவர். உடனே பூதம் என்ன சொல்லுமா, எங்களோட பரம்பரையிலே யாரையும் ஏமாத்தினதும் கிடையாது, பொய் சொல்கிறதும் கிடையாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுமா. உடனே மீனவன் என்ன சொல்லுவானா, அப்படியா சரி, நீ இந்த ஜாடிக்குள்ளே எப்படி இருந்த அப்படின்றத எனக்கு திரும்ப செஞ்சு காட்டு, அப்போ நான் நம்புகிறேன், அப்புறமா நீ என்னை கொன்னுக்கோ அப்படின்னு சொல்லி மீனவன் சொல்லுவானாம். உடனே அந்த பூதம் முட்டாள் என்ன பண்ணுமா, அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக புகையாக மாறி திரும்பவும் அந்த ஜாடிக்குள்ளே போக ஆரம்பிச்சிருமா. போன உடனே அப்போ அதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு அந்த ஜாடியை கையால் மூடி எடுத்து திரும்பவும் அடைச்சி வச்சிருமா மீனவர். அடைச்சி வச்ச உடனே அந்த பூதம் எவ்வளவோ கேட்குமா, மன்னிச்சிடு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை எப்படியாவது விடுவிச்சிடுன்னு சொல்லிட்டு பல வழியில் அது கெஞ்சி பார்த்துச்சான். ஆனால் மீனவன் வந்து அது வந்து கண்டிப்பாக வெளியில் வந்து அதை நம்மளை கொன்னுடும், நீ நான் வந்து உனக்கு நல்லது தான் செஞ்சேன், இருந்தாலும் நீ என்னவே கொல்றதுக்காக என்னோட ந நன்மையை வாங்கிட்டு நீ துரோகம் பண்ணுற, அதனால் உன்னை திரும்பவும் எடுத்துகிட்டு போய் ஆழ்கடலில் வீசிடுறேன், அதுக்கப்புறம் ஊர் ஃபுல்லாக நான் இந்த இந்த கடலுக்குள்ளே ஒரு சின்ன இது இருக்குது, சொம்பு மாதிரி இருக்குது, அதை யாரும் தொட்டுறாதீங்க, தொட்டிங்கன்னா உள்ளே பூதம் இருக்குது, அந்த பூதம் வெளியில் வந்து உங்களை கொன்னுடும், அந்த குடுவையை மட்டும் யாரும் தொட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மீனவன் என்ன பண்ணுவான்னா ஆழ்கடலை எடுத்துக்கிட்டு போய் திரும்பவும் அந்த ஜாடியை கடல்லே போட்டுருவானாம். இந்த மாதிரி என்னதான் வந்து அது அவங்க பொறுமையாக காத்துட்ருக்காங்க அப்படின்றது வந்து நீ அடைப்பட்டாச்சு, அடைப்பட்டதுக்கப்புறம் யாராவது உதவி பண்ணுவாங்களா அப்படின்றது தானே நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு என்னக்கா நீ கஷ்டப்பட்டதில் இருக்கும்போது மற்றவங்க வந்து உதவி பண்ணலை அப்படின்றதுக்காக உதவி வந்து எதர்ச்சியாக நடந்தது கூட நீ வந்து நான் தான் எல்லாத்துக்கும் ராஜான்ற மாதிரி எனக்கு எல்லாரும் மணி பண்ணிடணுன்ற மாதிரி நீ பண்ணது துரோகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனவன் பேசிட்டு திரும்பி வந்துடுவானாம். இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எல்லாருமே வந்து யாராவது உதவி பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணுற உதவியை பார்க்குறோமே தவிர பண்ணுற நேரத்தை பார்க்குறோம் இல்லைங்களா? கீழே தடுக்கி விழுந்தவனுக்கு எழுப்பி விடுறது கூட அந்த காலத்தில் செய்த உதவி தான் இல்லைங்களா? அதை தான் முன்னோர் காலத்தில் வாழ்ந்த புலவர் தி திருவள்ளுவரே காலத்தினால் செய்த உதவி ஞாலத்தின் மான பெரிது இல்லைங்களா? சி அவங்க காலம் கருதி செய்கிற சின்ன உதவி கூட இந்த உலகத்தை விட பெரியது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோன்னா, அவங்கக்கிட்ட என்ன உதவி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் தனக்குன்னு ஒரு சாதகமான சூழ்நிலை வரும்போது அவர் நம்மளுக்கு உதவி பண்ணாரே அப்படின்றத மறந்து எப்படியோ நம்ம நல்லா இருந்தால் போதும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துரோகம் தான் பண்ணுற நினைக்கிறோம் இல்லைங்களா? அதனால் இந்த உலகத்தில் யார் உதவி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா கூட இந்த எப்படியும் அவன் வந்து நன்மை பண்ணுறானே அப்படின்றதுக்காக நீ திரும்பி யாரும் நன்மை பண்ண போகிறது கிடையாது அப்படின்ற ஒரு காலநிலை உருவாகி உலகத்தில் நிறைய நச்சுத்தன்மைகள் உருவாக்கிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் உதவி பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, துரோகம் பண்ணாமல் இருந்தாவே போதும் அப்படின்றது தான் இந்த கதையோட முழு அர்த்தம். சரிங்களா? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, ஓகே, இன்றைக்கான விடுகதைக்கான பதில் சொல்லலாங்களா? அதுக்கான விடுகதைக்கான விடை என்னென்னா துடப்பம். அதுதான் வந்து என் வீடு முழுக்க ஆடிப்பாடி ரெகுலராக வேலை செஞ்சுக்கிட்டு அதோட வேலையை முடிச்ச உடனே மூலையில் போய் ரெஸ்ட் எடுக்கும் இல்லைங்களா? Thank you.